வாழ்க வளமுடன். வேதாத்திரிய காயகல்ப யோக பயிற்சியில் 3 கால பயிற்சி முறைகள் உண்டு. உணவுக்கும் முன்பும் தண்ணீர் அருந்தும் முன்பும் செய்யக்கூடிய பயிற்சிகளும் உண்டு. 3 கால பயிற்சி என்பது காலையில் 3 நிலைகளும் மாலையில் 3 நிலைகளும் இரவில் ஒரு நிலையும் கொண்டதாகும். இத்தகைய காலை, மாலை, இரவு பயிற்சிகளை நம்முடைய இஷ்டப்படி மாற்றிச் செய்யலாமா? அதில் உள்ள நிலைகளையும் மாற்றிச் செய்யலாமா? செய்யக்கூடாதா? மாற்றிச் செய்தால் என்ன ஆகும் என்றும் விளக்கமாக பார்க்கலாம்.
காலையில் செய்யும் பயிற்சியில் பெண்கள் இயல்பான அந்த மூன்றாவது நிலையிலேயே ஓஜஸ் மூச்சு விட்டுக் கொள்ளலாம். ஆண்களுக்கு மட்டும் மூன்றாவது நிலையில் ஓஜஸ் மூச்சு விடும் பொழுது கூடுதல் நிலையும் உண்டு. Vethathiri Maharishi அவர்கள் இந்த காயகல்ப யோக பயிற்சியை வடிவமைத்து ஒழுங்கு செய்து அதை பலருக்கும் கற்றுக் கொடுத்து கிடைத்த நன்மைகளைக் கொண்டு சிறப்பாக இப்போதுள்ள கால நேர முறைகளாக வகைப்படுத்தியுள்ளார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. முக்கியமாக இது நம்முடைய வித்துநாத சக்தியை ஆதாரமாகக் கொண்ட பயிற்சி.
அதனால் கால நேரம் நிலைகள் மாற்றம் நிச்சயமாக ஒருவருக்கு அதிக பிரச்சனைகளை தரும் என்பது உறுதி. காலையில் செய்யும் காயகல்ப பயிற்சி அதிகாலை செய்கிறோம். வெறும் வயிற்றில் 10 அஸ்வினி முத்திரையும் ஒரு ஓஜஸ் மூச்சும் செய்து கொள்வதால் உடல் முழுவதும் உயிராற்றல் சக்தி ஊட்டம் பெறுகிறது. இத்தகைய நன்மைக்காகவே காலையில் 3 நிலைகளும் ஆண்களுக்கு கூடுதல் ஒரு நிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாலை நேரம் என்றால் காலை உணவு கடந்து மத்திய உணவும் சாப்பிட்டிருப்போம் அல்லவா?
அப்படியாக உணவு எடுத்துக்கொண்ட வகையில் அதன் சத்துக்கள் உடலோடும் உயிரோடும் இணைவதற்கு 3 நிலைகள் கொண்ட மாலை நேர காயகல்ப பயிற்சியில் 10 அஸ்வினி முத்திரையும் ஒரு ஓஜஸ் மூச்சும் செய்து கொள்வது உதவியாக இருக்கிறது. இரவில் செய்யக்கூடிய காயகல்ப பயிற்சியில் ஒரு நிலை மட்டுமே உள்ளது. இங்கும் 10 அஸ்வினி முத்திரையும் ஒரு ஓஜஸ் மூச்சும் செய்து கொள்வது உடல் நல்ல ஓய்வு பெறவும் மனம் அமைதி பெறவும் உயிராற்றல் நிறைவாக இருக்கவும் நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கவும் உதவுகிறது.
இந்த பலன்கள் எல்லாமே உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றபடி காலத்தையும் நேர நிலைகளையும் மாற்றிச் செய்தால் கிடைக்காது. அது கூடுதலாக உடலும் மனமும் உயிராற்றலும் பாதிக்கப்படச் செய்யும். அந்த நேரத்திற்கும் நிலைகளுக்கும் கூடுதலாகவும் செய்யக்கூடாது. காலை, மாலை, இரவு நேர பயிற்சிகளை கலந்தும் செய்யக்கூடாது. அதுபோல குறிப்பிட்ட காலம் 10க்கு 1 என்ற அளவில்தான் அஸ்வினி முத்திரையும் ஓஜஸ் மூச்சும் இட்டுக்கொள்ள வேண்டும். தகுந்த ஆசிரியரின் வழிகாட்டுதல் இல்லாமல் நீங்களாக எதையும் மாற்றக்கூடாது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.